Hi everyone, welcome to ATK All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோஹினூர் வைரத்தை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். இந்தியாவின் சொத்தான கோஹினூர் வைரம் தற்போது பிரிட்டிஷ் அரசிடம் இருக்கிறது. கற்களிலேயே எல்லா கற்களுக்கும் ராஜா வைரக்கல் தான். ஒருவர் வைரம் அணிந்து கொண்டால் அவரது அழகே கூடிவிடும் என்பார்கள். பலர் இந்த அதிக விலை கொண்ட வைரத்தை அணிவதால் அவர்களுக்கு நல்ல நேரம் பிறக்கும் எனவும் நம்புகிறார்கள். உலகில் பலவிதமான வைரங்கள் இருக்கு. பெரும்பாலான வைரங்கள் ஆப்பிரிக்காவில் தான் எடுக்கப்படுகிறது. ஆனால் வைரங்களிலேயே தலையான வைரம் அப்படின்னா அது கோஹினூர் வைரம்தான். இது உலகிலேயே அதிக விலை கொண்ட வைரமாக பார்க்கப்படுகிறது. இந்த வைரம் இந்தியாவிற்கு சொந்தமானது. இந்தியாவிற்கு சொந்தமான வைரம் தற்போது இந்தியாவில் இல்லை. பிரிட்டிஷ் படையெடுப்பின் போது இந்த வைரம் இந்தியாவிலிருந்து திருடப்பட்டு தற்போது இங்கிலாந்தில் உள்ள எலிசபெத் ராணியின் கிரீடத்தில் இந்த வைரம் இருக்கிறது. இந்த வைரத்தை இந்தியாவிற்கு திரும்ப கேட்டு இந்திய அரசு பல விதமான முயற்சிகள் செய்தும் வைரம் இந்தியாவிற்குள் வரவில்லை. இந்த கோஹினூர் வைரம் ஆந்திர மாநிலம் கோல்கொண்டா என்ற பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது 793 கேரட் வைரமாகும். ஆனால் தற்போது இந்த வைரம் 105.6 கேரட்டாக குறைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த வைரம் மொத்தம் 21.6 கிராம் எடை கொண்டது. இந்த வைரம் பல பேரரசர்களிடம் இருந்திருக்கிறது. ஒவ்வொரு அரசிடம் இருந்த போதும் இந்த வைரத்திற்கு வெவ்வேறு பெயர் இருந்தது. இந்த வைரத்திற்கு கோஹினூர் வைரம் என பெயர் வைத்தது ஈரானிய அரசர் நாதிர் ஷா ஆவார். இவர் 1738ஆம் ஆண்டு டில்லியை ஆண்ட முகமது ஷா என்பவரை வீழ்த்தி அவரது ஆட்சியை கைப்பற்றிய போது அவரிடமிருந்து இந்த வைரத்தையும் எடுத்துக்கொண்டார். அப்பொழுதுதான் அந்த வைரத்திற்கு கோஹினூர் என பெயரிட்டார். எவ்வளவு பெயர் மாறினாலும் இந்த வைரத்தின் மீதான மதிப்பு மட்டும் குறையவே இல்லை. இதற்கு முக்கியமான காரணம் இந்த வைரம் எவ்வாறு செய்யப்பட்டது என யாருக்குமே தெரியவில்லை. இந்த வைரம் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் செய்யப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இந்த வைரம் யாரால் யாருக்காக எப்பொழுது செய்யப்பட்டது என்ற விபரம் இதுவரை தெரியவில்லை. இந்த வைரம் கடைசியாக 1813ஆம் ஆண்டு சீக்கிய அரசர் மகாராஜர் ரஞ்சித் சிங்கிடம் இருந்தது. அவர் இந்த வைரத்தை அவரது கிரீடத்தில் வைத்திருந்தார். அதன் பின்னர் அவரது மகன் திலீப் சிங்கிடம் 1839ஆம் ஆண்டு வந்தது. 1849ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் படையெடுப்பில் அந்த வைரம் திருடப்பட்டு இங்கிலாந்திற்கு சென்றது. கடைசியாக அந்த வைரம் ராணி எலிசபெத்திடம் இருந்தது. Thank you.